தவ வலிமை பெறுதென்று ஒரு அக்னி குண்டம் எழுப்பி அது செப்பு தட்டிட்டு சிவனே சிவனே என்று இல்லாமல் அவனே அவனே சிவனும் சிந்தையுருக அந்த சிவன் சாம்பலாகி கீழே விழுகின்ற நேரத்தில் அந்த சாம்பலான நினைத்த நேரத்தில் நினைத்த அண்டத்தை அடைய வேண்டும் என்று ஒரு பூச்சக்கரையை கூட வரமாக பெற்றான்.
டேய் இதோடா டேய், லிஸ்ட்டு போடுறானாண்டா, லிஸ்ட்டு போடுறானாண்டா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்பேற்பட்ட வீர வம்சத்தில் பிறந்த நான் எப்பேற்பட்டவன்? என்னுடைய புஜம் என்ன, என்னுடைய பலம் என்ன? எனக்கு முன்பதாக வர வேண்டிய காவலனே
கடாய கையில் எடுத்து கடாய கடாய கையில் எடுத்து கடாய பையன் போட்டு பணத்தை போடா கண்ணு ஒரு போடா என்ன கடாய கடாய கடாய.
ஏய்
ஏன் பருப்பு நான் உனக்கு குனிஞ்சு வைக்கட்டுமா இல்ல நிமிர்ந்து வைக்கட்டுமா?
எங்க என் பருப்பு?
வணக்கம். வா
எங்க பருப்பு குனிஞ்சு வைக்கிறேன்?
இல்ல சத்தியமா சொல்றேன், ஏதோ வம்பு வேலை வச்சுட்டு போற, ஏன் பம்பு வேலை வைக்க போற? கம்முனீரு.
எப்பா
கொக்கு மூட்டை ரெண்டு அழ வச்சுக்கிறேன்,
கொக்கு முட்டை
கொக்கு மூட்டை ரெண்டு அழ வச்சுக்கிறேன்.
ரெண்டு ஆளும் வச்சுக்கிறேன்.
முட்டை மேலேயே கொக்கு உக்காந்துக்குது.
முட்டை மேல கொக்கு உட்காந்துக்குத.
என்ன முட்டை ஒஞ்சிர போகுது, ஒஞ்சிர போகுது.
முட்டை எங்க?
என்ன கேட்டீங்க?
எனக்கு முன்பதாக வர வேண்டிய காவலன்
சைலண்ட் கோவிந்தம்மா கம்மு. நாங்க தான் காசு வாங்கி போது கத்தி கிடக்கிறோம். எதுக்கு காசு கொடுத்து கத்தணும்? நான் கேட்கறேன், எதுக்கு காசு கொடுத்து கத்தணும்? மாரியாத்தா தாய் இறங்கி வந்து போக மாட்டா சீக்கிரம்.
நேத்து வந்து
என் பருப்பா பிரபுவே சும்மா போற சுத்தி கையை சும்மா இருக்க மாட்டேன். ஏய் இதமா ஏன் காத்தாம கேக்குறீங்க? டேய் கம்முன்னு இருங்கோ. உன் பொல்லாதவன் எழுந்து வந்தானா குஞ்ச கச்சிருவான்.
ஏய், தெளிவாக உரைக்க வேண்டாம்.
ஏன் காத்தாம கேட்டீங்க?
மாபெரும் சபை.
ஏன் காத்தாம கேட்டீங்க? தப்பா நினைச்சுக்காதீங்க. எங்க ஊர்ல
உங்க ஊர்ல
குப்பை வீட்டுல ஒரு கோழி ஒண்ணு இருந்தது.
குப்பனுடைய வீட்டில ஒரு கோழி இருந்தது.
குப்பை வீட்டு கோழி என்ன பண்ணுச்சு?
ஏய்,
பயணி வீட்டு வைக்க போற மேல முட்டை இட்டுச்சு.
குப்பனுடைய கோழி பழனி வீட்டு வைக்க போறா முட்டை இட்டுட்டு.
கோழி முட்டை குப்பனுக்கு சொந்தமா பையனுக்கு சொந்தமா?
என்னடா இது மடத்தனமான கேள்வி.
என்னங்க உனக்கு ஒண்ணு புரியல?
எனக்கு நல்லா புரியுது. குப்பனுடைய கோழி
குப்பன் வீட்டு கோழி நீ உக்காரு. ஏன் ஏன் வந்து என் உடம்பு வலிக்கும்?
ஃபுல்லா உட்காந்து எடுக்குது முடிய போகுது சாமி.
உக்காரு உக்காரு. நல்லா பொறுமையா சொல்றேன் கேட்டுக்கோ. குப்பம் வீட்டு பொட்டை கோழி, கோழிங்க குப்பம் வீட்டு பொட்டை கோழி பயணி வீட்டு வைக்க போற மேல முட்டை எடுத்துட்டு, முட்டை குப்பனுக்கு சொந்தமா பயணிக்கு சொந்தமா?
யார அப்படி அப்படி ஏய் முட்டை இடுது. டேய் கோழி குப்பனுக்கு தான் சொந்தம்.
எப்படியா வைக்க போற பையன் பேச பையன் அடிக்க மாட்டான்?
ஓ இப்படி இருக்குல்ல, அப்ப பழனிக்கு தான் சொந்தம்.
எப்படி குப்பம் வீட்டு கோழி அடிச்ச குப்பம் சும்மா இருக்க மாட்டான்?
அப்ப குப்பனுக்கு தான்டா சொந்தம்.
எப்படிங்க? ஏன் பெட்டிக்காரியா இருங்க, நல்லா கேளுங்க.
டேய்
சொல்லுப்பா.
குப்பம் விட்டு போய் பயணி விட்டு வைக்க போற மேல முட்டை இட்டுட்டு,
ஆ பையன் விட்டு வைக்க போகிற போல முட்டை அடிச்சு
முட்டை குப்பனுக்கு சொந்தமா பயணிக்கு சொந்தமா?
பையனுக்கு தான் சொன்னான்.
எப்படி சொந்தம்?
அவன் வைக்க போகிறாச்சப்பா.
கோழி குப்பம் பேச அடிக்க மாட்டான், செவுள் மேல எட்டு உடைக்க மாட்டான், இதெல்லாம் போட்டு வந்து
கோழி குப்பன் தான் ஏன் அடிக்கிறான்? அந்த அந்த கோழி அவன் வீட்டில் பிடிச்சி கட்டணும். அவன் வீட்டில் இருக்கிறதுக்கு.
முட்டை இட்டுட்டு அது எப்படி பங்குடணும்?
ஆ பங்கறது வந்து பையனுக்கு தான் பங்கு. ஆமாம்,
அப்படிலாம் வேணாங்க. நான் உனக்கு தெரியல தெரியல.
டேய் உண்மையிலே தெரியலடா.
அதனால தான் வாஜார் இருக்கணும், வாஜாரோட கத்துக்கணும். என்ன
சரி சொல்லு.
என்ன பண்ற? குப்பை விட்டு போய் பையன் குப்பை என்ன கோழி முட்டை எடுத்து ஆம்லேட் போட்டு ஆளு பாதி சிக்கல்.
ஆமா. ஏன்
நல்லா வெடி விடுற நம்ம கோயிலுக்கு கூட்டம் பானம் விடுவாரு.
எங்க வெடிடா? எங்க எங்க வர வெடியா?
அத்துக்கு போதும் உட்காருங்க. மூஞ்ச காட்டியா, மூஞ்ச பாருங்க.
டேய்
அடா அடா, நம்ம புது வீடு கட்டினா. ஐய் ஐ ஆண்டாளியா, ஏன் பாதியில இருந்து போற? 1200 ரூபாய் பிரிவு குத்துக்கிறியா, இப்படி பாதியில போலாமா?
அவங்களும் கிடையாதுப்பா. அவங்க யாருமே இல்லை,
உட்காரு.
அவங்க யாருமே இல்லை. அவங்க இடம் இருந்தாங்க.
மூஞ்ச காட்டியா, எஜமா மூஞ்ச பாருங்க. நல்லா ஒரு பழைய பேண்ட், ஒரு பழைய சொக்கா, என்ன கோயந்தம்மா பாவாடி தலையில மாட்டி நல்லா வெச்சில நுந்தி ஒரு கொம்பை விட்டு புது வீடு வளர்க்கிறான். ஆமா, யாரு நீங்க?
ஏய் டேய், நான் யார்? எப்பேற்பட்டவன்?
நீங்க யாரு? பெருமை, உங்க பெருமை சொல்லுங்க.
டேய், நான் யார்?
தெரியல அவனுக்கு, நான் யாருன்னு தெரியல.
எப்பேற்பட்டவன்? என்னுடைய பெயர் என்ன? என்னுடைய நாடு எது?
யார் சொல்ல? என்ன கதை போடணும் வாஜரால கேட்கணும், கேட்டு பவுடர் போட்டுக்கணும். என்ன கதையை வசந்த மறந்துட்டான், கதையை மறந்துட்டான். இப்ப நீ பேசிக்கலாம்.
நான் யாருங்க?
எனக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய காவல்கார கலப்ப காட்ட
காவல்கார கம்முனாட்டி. நீ சொல்ற வேலைய செய்யறவன் சொல்லுங்க. இது நான் பம்பு வேலையாகுது. நீ யாருக்கு போறது? தேவையாளுக்கு போறது யாருக்கு தெரியும்?
யாரோ அண்ணா தொட்டு பணம் எப்பேற்பட்டவன்?
கண்டிப்பா கண்டிப்பாங்க. நீ யாரு? நீங்க வீராதி வீரன்,
வீராதி வீரன், சூராதி சூரன்.
சூராதி சூரன், சூத்து வட்டி பேரன்.
எங்க நான் யார்? எப்பேற்பட்டவன்? யாருக்கு தம்பியாக இருக்கின்றேன்? நான் வீரபத்ராசுரன் தம்பி தனரதாசூரன் தனரதாசூரன் தனரதாசூரன். சீரும் சிறப்போடு ஒரு உரைக்குள் இரண்டு வெற்றி போல, ஒரு குகைக்குள் இரண்டு சிங்கங்கள் போல ஆட்சி செய்து வருகின்றோம். எங்களுக்கு நிகர்
எவருமே கிடையாதுங்க
எங்களுக்கு நிகர் யார்?
எங்களுக்கு நிகர் யாரு? எந்தனுக்கு நிகர் யாரு? என்னென்ற என்னிட கூறு கூறு. எந்தனுக்கு நிகர் யாரு?
எங்களுக்கு நிகர்
இந்த உலகில், எவரும் கிடையாதுங்க.
அப்படி இருக்க என்னுடைய அண்ணன் வீரபத்ராசுரன்.
அண்ணன்.